வேலைவாய்ப்பிற்கான 100% உத்தரவாதத்துடன் MBA படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.
தைப்பூசத்தை முன்னிட்டு சிறுவாபுரி முருகன் கோயிலில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதுகிறது.
ஆனந்தம் தோணுதையா, ஆனந்தம் காணுதையா. காவடியா காவடி, கந்த மேல காவடி, கண்ணில் கலந்தாடும் காவடி, காவடியா.
கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பாஸ்கர் வழங்கிட கேட்கலாம். பாஸ்கர் வணக்கம். தற்பொழுது சிறுவாபுரி எந்த அளவிற்கு அழகு பூண்டுள்ளது, முழு விவரங்கள் என்ன பாஸ்கர்?
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த சிறுவாபுரியில் பிரசித்தி பெற்ற பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோயில் அமைந்துள்ளது. தொடர்ச்சியாக 6 வாரங்கள் இங்கே நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் வேண்டுதல் நிறைவேறும் என்பது பக்தர்கள் நம்பிக்கையாக இருந்து வருகிறது. அதிலும் முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமை நாட்களில் சிறுவாபுரி முருகன் கோயில் பக்தர்கள் அதிக அளவில் வந்து செல்வது வழக்கம். செவ்வாய்க்கிழமையான இன்று தைப்பூசம் நட்சத்திரம் அரசு விடுமுறை என்பதால் சிறுவாபுரி முருகன் கோயிலில் பக்தர்கள் கூட்டம் என்பது கட்டு அடங்காத பக்தர்கள் காணப்படுகிறது. இந்த திருவள்ளூர் மாவட்டம் மட்டுமல்லாது சென்னை உள்ளிட்ட பல்வேறு ஊர்களில் இருந்து ஏராளமான இங்கு சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். பொது தரிசனம் 50 ரூபாயும் 100 ரூபாயும் கட்டண தரிசனம் என அனைத்து வரிசைகளிலும் பக்தர்கள் கூட்டம் நிரம்பி வருகிறது. இலவச தரிசனத்திற்கு சுமார் 3 கிலோமீட்டர் தூரம் வரையில் கோயில் குளத்தை சுற்றிலும் வரிசையில் காத்திருந்து கோயிலுக்கு வெளியே நீண்ட வரிசையில் காத்திருப்பு மண்டபம் வழி கோயிலுக்குள் சுமார் 5 மணி நேரம் காத்திருந்து பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். புதிய வீடு கட்ட வேண்டும் என, திருமண தடை நீக்க வேண்டும் என, குழந்தைக்கு பாக்கியம், அரசியல் ரியல் எஸ்டேட் தொழில் என பல்வேறு வேண்டுதல் நிறைவேறுவதற்காக ஆலயத்தின் பின்புறம் உள்ள வேப்ப மரத்தடியில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு செய்கின்றனர். பெண்கள் அடுக்கும் வழிபட்டு செல்கின்றனர். தொட்டில் கட்டியும் பக்தர்கள் நேர்த்தி கடன் செலுத்தி வருகின்றனர்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி பாஸ்கர்.
வேலைவாய்ப்பிற்கான 100% உத்தரவாதத்துடன் MBA படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.